என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடு. நான் இன்று உன் முன்னால் தோன்றியிருப்பதற்கு அதிமுக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உனக்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு நல்ல செய்தி உனக்கு அங்கிருந்து வருகிறது என்றால் இந்த தாயானவளின் ஆட்டம் அங்கே களை கட்ட வேண்டுமல்லவா? இந்த வராகி அங்கே சில விஷயங்களை செய்தால் மட்டும்தானே உனக்கு நல்ல செய்தி அங்கிருந்து வரும். என் தங்கமே, அதைத்தான் இன்று செய்வதற்கு உன் தாயானவள் நான் புறப்பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, துரோகங்களை மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்தவர்கள் ஒரு நாள் அதே துரோகத்தால் வீழ்ந்து போவார்கள் என்பதுதானே உண்மை. அதுதான் இன்றும் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, பொதுவாகவே சிலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் செய்கின்ற விஷயம் சரி என்று நினைக்கும் பொழுது அது தவறானதாக மாறிவிடும். எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் நல்லது நடக்காது. முடிந்துவிடும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அப்பொழுதுதான் அந்த விஷயம் தொடங்கவே செய்யும். இப்படி உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதற்கு விடை தெரியாமல் என் பிள்ளை தவித்துக் கொண்டிருந்தாய். அப்பொழுதுதான் உனக்கே ஒரு விஷயம் தெரிய வந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நம் உடன் இருப்பவர்கள்தான் என்று. உடன் இருந்து கொண்டே ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்பதனை அப்பொழுதுதான் என் குழந்தை நீயும் உணர்ந்து கொண்டாய். இப்பேற்பட்ட துரோகங்களை உடன் இருந்து கொண்டே செய்தவர்களுக்கு நிச்சயமாக தெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைக்கும் என்று நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்ய தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, நீ உன் பாதையில் சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு கொடுத்த வாக்கினை உன் தாயானவள் நான் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால் தான் இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய துரோகியின் இல்லத்தை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமை இரவுக்குள் நல்ல முடிவினை உனக்கு தந்து விடுவேன். அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்தால் தனக்கு என்ன நடக்கும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்த விஷயங்களால் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இன்னும் ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? எத்தனை தான் ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு மற்றவர்கள் படுகின்ற வேதனை புரிவது கிடையாது. அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் நாம் கொடுத்த கஷ்டங்களினால் இவர்கள் வேதனைப்பட வேண்டும், அவ்வளவுதான். அதிலிருந்து நமக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் சிந்திக்கின்றார்களே தவிர அவர்களுக்கு கஷ்டம் வந்தால் அது நான் செய்ததனால் வந்தது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இது இல்லை, இதையெல்லாம் நான் சமாளித்து வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு எளிமையாக தப்பித்து விடுகின்றார்கள். தான் செய்த பாவம்தான் தன்னை துரத்துகிறது என்பதனை அவர்கள் ஒரு நாளும் உணர்வதில்லை. இப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்க்கையில் நாம் தண்டனை கொடுத்து என்ன நடக்கப் போகின்றது? நிச்சயமாக அம்மா அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப் போவதில்லை. மாறாக அவர்களை சார்ந்தவர்கள், அவர்கள் உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள் என்று யாரெல்லாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அம்மா நல்ல பாடத்தை புகட்டப் போகின்றேன். ஏனென்றால் தனக்கு பிடித்தவர்கள் கஷ்டப்படும் பொழுதும் வேதனைப்படும் பொழுதும் தான் நிச்சயமாக அவர்களுக்கு புரிய வரும் தான் மற்றவர்களுக்கு செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. இது போன்ற தவறை செய்தால் எத்தனை கஷ்டங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை இவர்கள் அவர்களுக்கு பிடித்தவர்கள் அனுபவிக்கும் பொழுது தெரிந்து கொள்வார்கள். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்கள் வாழ்க்கையில் அம்மா உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். அப்படியானால் அவர்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சோதனை காலத்தை இனிமேல் சந்திக்கப் போகின்றார்கள். தனக்கு வருவதை விட தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை சமாளிக்க செல்லும் பொழுதுதானே தெரியும், நாம் செய்ததும் இது போலத்தான் அவர்களும் இத்தனை வேதனைகளை அனுபவித்திருப்பார்கள் என்று. என் தங்கமே, சரி, நடந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ என்ன செய்ய போகிறாய் தெரியுமா? துரோகியினுடைய இல்லத்தில் பிரச்சனைகள் அங்கே ஆரம்பித்து விட்டது. உனக்கு செய்த பாவங்களுக்கு அவர்களுக்கு தண்டனை கிடைக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் அவர்களை எண்ணிக்கொண்டு உன்னுடைய வேலைகளை நீ கோட்டை விட்டு விடக்கூடாது. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். அவர்கள் செய்வதற்கான பலன்களை அவர்கள் தெய்வத்திடம் இருந்து அனுபவிக்கப் போகின்றார்கள். அதனால் என் தங்கமே, உன்னுடைய கடமை உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இதையெல்லாம் நீ சரியாக காப்பாற்ற வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இன்னமும் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தை, உன் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் உனக்காக உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டவர்கள் என்று நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த துரோகத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த கெடுதலும் ஏற்படவில்லை. மாறாக இவர்கள் செய்த துரோகத்தினால் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உண்மையான உறவுகள் யார் என்பதை நீ அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் என் தங்கமே, அவர்கள் உனக்கென்றால் எப்படி ஓடி வருகின்றார்கள், நீ கஷ்டத்தில் தவிக்கும் பொழுது உனக்கு எப்படி எல்லாம் வந்து உடன் இருந்து உறுதுணையாக நின்றார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய். அதே நேரத்தில் துரோகத்தையும் அடையாளம் கண்டு கொண்டாயல்லவா? இவை இரண்டும் போதுமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று உனக்கு நல்லதொரு அடையாளத்தை காண்பித்து கொடுப்பதற்கு. என் தங்கமே, யாருடன் பழக வேண்டும், யாருடன் பழகக்கூடாது என்பது ஆரம்பத்தில் வேண்டுமானால் உனக்கு புரியாத புதிராக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றுமே அது உனக்கு புரியாத புதிராக இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஏகப்பட்ட கஷ்டங்களிலிருந்து நீ இப்பொழுது மீண்டு வந்திருக்கின்றாய். எத்தனை எத்தனை விதமான மனிதர்களையோ சந்தித்து விட்டாய். உடன் இருந்து கொண்டே நன்றாக பேசிவிட்டு பின்னால் சென்று குழி தோண்டுகின்ற பல மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொண்டாய். இப்படி வாழ்க்கையில் பலவிதமான மனிதர்களை கண்டு கொண்ட பிறகும் நிச்சயமாக உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை எப்படி செய்ய வேண்டும், எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்கின்ற தெளிவு வந்திருக்கும். என் தங்கமே, உன்னுடைய துரோகி இனி உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகின்ற நாள் வரத்தான் போகின்றது. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிரியை மன்னித்தாலும் துரோகியை மன்னிக்க கூடாது என்பதும் நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. ஏனென்றால் எதிரி நிச்சயமாக ஒரு நாள் அவன் செய்தது தவறு என்று உணர்ந்தால் உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்பான். எதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நேருக்கு நேர் நின்று பேசக்கூடியவன். ஆனால் துரோகி உடன் இருந்து கொண்டே முதுகில் குத்தியவன் அல்லவா? நிச்சயமாக அவனுக்கு ஒரு நாளும் மன்னிப்பு என்பதும் கிடையாது. மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இடம் என்பதையும் நீ கொடுக்க கூடாது. அம்மா சொல்லும் பொழுது சில விஷயங்கள் உனக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். யார் எல்லாம் நம் வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்ய வந்தார்கள் என்று ஒரு நிமிடம் உன்னுடைய கண்களை மூடி சிந்தித்துப்பார். ஏனென்றால் இன்றிருக்கின்ற மனிதர்கள் எப்படி தெரியுமா? அவசர கட்டத்தில் இன்று அவர்களுக்கு பல உதவிகள் கிடைத்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் அப்படியே மறந்து விடுகின்றார்கள். மறந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் இவர்களுக்கு ஏன் நாம் செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையில்தான் இருக்கின்றார்களே தவிர, அன்று நாம் எத்தனை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தோம், நம்மை இவர்கள் மீட்டெடுத்தார்கள் என்ற எண்ணம் சிறு துளி அளவு கூட இருப்பது கிடையாது. இங்கிருக்கின்ற எல்லோரையும் நான் கண்டுவிட்டேன். ஒரு சிலர் மட்டும்தான் உண்மையாகவே அடுத்தவர்கள் செய்த உதவியை மனதில் வைத்து கொண்டு அவர்களுக்கும் அதே உதவியை செய்கின்றார்கள். மற்றவர்கள் எல்லோருமே யாருக்குமே இங்கு எந்த ஒரு உதவியையுமே செய்ய துணிவது கிடையாது. என் குழந்தையே, இது போன்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்க்கையில் அடையாளம் கண்டுகொண்டு ஒதுக்கி வைத்ததை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர இதற்காக ஒரு நாளும் வருத்தப்படக்கூடாது.
இவர்கள் உன்னோடு பழகிய விதம் உனக்கு வேண்டுமானால் மறக்க முடியாததாக இருக்கலாம். ஏனென்றால் அன்பினை கொடுத்தல்லவா முதுகில் குத்தி இருக்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, இது உனக்கு வாழ்க்கையில் கிடைத்த தலை சிறந்த பாடம் என்பதனை முதலில் புரிந்து கொள். மாறாக அவர்களின் அன்பிற்காக மீண்டும் ஒரு பொழுதும் ஏங்கி மட்டும் நீ நின்று விடாதே. உன் வாழ்க்கையை நீயே அழித்து விடாதே. கிடைத்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்களிடத்திலிருந்து ஒதுங்கினில் அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதை நீயே கண்கூடாக காண்பாய். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் அம்மா மிகப்பெரிய தெளிவினை கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். யாரிடம் பழக வேண்டும், யாரிடம் பழகக்கூடாது என்று. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.